anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நான் பார்த்த ஒரு விஷயம், நான் வந்து ஒரு இடத்துக்கு அவசர அவசரமாக போயின்னு இருந்தேன். போயின்னு இருக்கும்போது ஒருத்த ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு வந்து நான் வந்து இன்டர்வியூ நிறையா அட்டன் பண்ணின்னு இருக்கேன், எனக்கு பெருசாக ரிசல்ட் எதுவுமே வரல, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார், எங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சாதான் குடும்பத்துக்கு சாப்பாடு, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே நான் வந்து சொல்கிறேன், சரி ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சரி அந்த பரிகாரம் சொல்லுங்க சார், ஏதாவது ரொம்ப எளிமையான பரிகாரம், எங்ககிட்ட பண வசதியெல்லாம் இல்லை அப்படின்னாங்க. ஐயோ நான் அப்படி சொல்லவே கிடையாது, நான் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஸ்ரத்தையாக எடுத்து பண்ணணும், ஏன்னா உங்கள் ஜாதகம் பார்க்கல, உங்களுடைய இது பார்க்கல, நான் வந்து உங்களுக்கு இந்த பரிகாரம் சொல்கிறேன், அது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி என்ன பரிகாரம் சொன்னேன், அது வந்து என்ன பலன்களை கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்து நான் அவசர அவசரமாக வெளியில் போயின்னு இருக்கும்போது, நான் ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து கேட்டாங்க, அவங்களுடைய சூழ்நிலையின் பொறுத்து இந்த பலன் நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்ககிட்ட இந்த வார்த்தையை சொன்னேன், என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லியிருக்கேன், இதில் வந்து நான் உதாரணத்துக்கு ஒன்றுன்னு சொன்னால் நீங்கள் ஆயிரமாக எடுத்து பண்ணணும், அது உங்ககிட்ட தான் இருக்குது, அந்த அளவுக்கு பக்தி இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் வரும் அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னான். ஸோ அவாட்ட நான் சொல்லிக் கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து தடங்கள் போக்குறதுக்கு ஒரே ஒரு தெய்வம் என்ன அப்படின்னா விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்கு நீங்கள் வந்து அகவல் படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். அகவல் அகவல் படிச்சல்னா உங்களுக்கு சீக்கிரம் தகவல் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அகவல் சீதக்கலப செந்தாமரை போம் பாதச்சிலம்பும் பழைய செய்பாடு பொன்னர ஞானும் பூங்குயிலாடு வண்ண மரங்கள் வளதர இருப்ப, இப்படி பிள்ளையாரோட அகவல் இருக்குது. இந்த அகவலை வந்து நீங்கள் வந்து தவறாத படிங்கோ அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க வந்து காலை மதியம் மாலை மூன்று நேரம் படிக்க ஆரம்பித்தா. எக் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணியிருந்தா. நான் சொன்ன அகவல் படித்தா தகவல் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அவங்களுக்கு தகவல் கிடைச்சது என்னென்னா வேலைக்கு செலக்ட் ஆகிட்டான்னு. இதை வந்து மூணு நேரம் அம்மா, அதுக்கப்புறம் அந்த குழந்தை, அதாவது பையன், அவங்க வந்து இதை படித்தாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் அவங்களுக்கு வந்து கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். அதை வந்து அவர்கள் எனக்கு தெரிவித்தாங்க. ஆஃபீஸில் கூப்பிட்டு இந்த மாதிரி சார்கிட்ட சொல்லிடுங்க, இந்த மாதிரி அவசர அவசரமாக ச கிளம்பும் போது இந்த வார்த்தையை கேட்டேன், எங்கள் பையனுக்கு வந்து வேலை கிடச்சிருச்சு, வேலை கிடச்சதுக்கப்புறம் தான் எங்கள் வாழ்க்கையே மாறும்னு சொல்லியிருந்தா வேலை கிடச்சிருச்சு, இந்த பிள்ளையார் அகவலை தொடர்ந்து படிக்கலாமா இல்லை இதோட போதுமா அப்படின்னு கேட்டேன். எப்போவுமே நம்ம வந்து நன்றி மறக்கவே கூடாது, அதையே திருப்பி படிங்க, எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தியாக படிக்க முடியுமோ இன்னும் ஜாஸ்தியாக படிங்கன்னு சொன்னேன். அதுதான். ஆக பிள்ளையார் அகவலுக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. பிள்ளையார் அகவல் படிக்கிறதுக்கு ரொம்ப மகிமையும் உண்டு. நீங்கள் அதை வாசித்து பாருங்கள், நிச்சயமாக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது அகவல் படித்தோருக்கு தகவல் உண்டு. இன்றைய தினத்தில் நம்ம வந்து ஆன்மீக தகவல் பிரசித்தியான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம். வரக்கூடிய திருச்செந்தூர் யாத்திரை, அதே மாதிரி வெளிநாடு பிரயாணம் போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு nine seven nine zero double nine one double zero four seven three five eight four zero nine four two five. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.